tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியது போல இந்த தாக்குதல் ஈரானினுடைய தலைநகரில் இருந்து முன்னூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இஸ்கான் பகுதி மீது நடைபெற்றது. இதற்காக அனுப்பப்பட்ட மூன்று ஆளில்லா விமானங்களையும் ஈரான் சுட்டு வீழ்த்தியது. இந்த தாக்குதலை இஸ்ரேலே நடத்தியது. இதனால் எந்தவித பாரிய விளைவுகளும் ஏற்படவில்லை என்று ஈரான் கூறியிருக்கின்றது. ஆனால் ஈரான் தாக்கியது, அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இது நூல் விட்டு பார்க்கும் வேலை. தொடர்ந்து பெரிய தாக்குதல் ஒன்றுக்கு இஸ்ரேல் தயாராகின்றது என்று இஸ்ரேலின் மீது ஈரான் தாக்கிய தாக்குதலின் பின்னதாக மனச்சோர்வடைந்திருந்த மேலை நாட்டு ஊடகங்கள் இப்பொழுது இவ்வாறான ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொண்டு ஆறுதல் அடைந்திருக்கின்றன. ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்குமாக இருந்தால் இதற்கும் அமெரிக்காவிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று ஜி ஏழு நாடுகளினுடைய மாநாட்டில் பேசியிருக்கின்றார். மேலும் பாலஸ்தீனத்தில் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தாங்கள் தயார் என்றாலும் ஹமாஸ் தயார் இல்லை, தீர்வு திட்டத்தை தூக்கி வீசிவிட்டார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல் எதற்காக மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலாக இருந்தது என்ற கேள்விக்கு டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, முதலாவது அமெரிக்க அதிபர் திட்ட தெளிவாக கூறிவிட்டார், தாக்குதலை பெரிய அளவில் நடத்தி பிரச்சனையை கூட்டக்கூடாது என்று கூறிவிட்டார். இதனால் இஸ்ரேலுக்கு கால் கட்டு போடப்பட்டுவிட்டது. இரண்டாவதாக பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் இஸ்ரேல் விரும்பினால் தாக்கலாம் என்று விட்டு விலகிவிட்டார். இஸ்ரேல் விரும்பினால் தாக்கலாம் என்றால் வருகின்ற விளைவுகள் அனைத்திற்கும் கூட்டாக நாடுகள் பொறுப்பேற்காது, இஸ்ரேல் தனியாக பொறுப்பேற்க வேண்டும். இஸ்ரேலை தாக்க வேண்டாம் என்று கூறினால் ஈரானிடமிருந்து வரும் தாக்குதல்களை தடுப்பதற்காக இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்க வேண்டும். தாக்குங்கள் என்று சொன்னால் போருக்கான பணத்தை வழங்க வேண்டும். மேற்கு நாடுகளிடம் இப்பொழுது பணம் இல்லை. இப்பொழுது நடைபெறுகின்ற இரண்டு பெரும் போர்களிலும் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மூன்றாவது பெரும் போருக்கும் பணத்தை இழக்க அவர்கள் தயாராக இல்லை. எனவே பிரச்சனையை வலுவடைய செய்யக்கூடாது என்பது நிலைப்பாடு. ஜி ஏழு நாடுகளை பொறுத்தவரையில் ஈரான் மீது தடை விதிக்க வேண்டும் நேரடியாக தாக்குதலை நடத்தியதற்காக என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால் பிரச்சனையை வளரச் செய்து மத்திய கிழக்கை எரித்தல் கூடாது என்றும் ஜி ஏழு கண்டிப்பாக தெரிவித்திருக்கின்றது. எனவே ஈரான் மீது தடை விதிப்பீர்களாக இருந்தால் இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்கியது என்றால் அதே தவறை இஸ்ரேலும் செய்துவிட்டது தானே, அப்படியானால் எப்படி ஈரான் மீது தடை விதிப்பது என்ற கேள்வி வந்து நிற்கின்றது. ஆகவேதான் இஸ்ரேல் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலாகவும் அந்த தாக்குதலுக்கு உரிமை கோராமலும் நிறுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைப்பிரிவின் கூட எதற்காக இந்த தாக்குதலை நடத்தினீர்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. இதனுடைய மொத்த விளைவினுடைய அதிர்வலை எப்படி இருக்கின்றது? இஸ்ரேலின் கை ஓங்கி இருக்கின்றதா, ஈரானின் கை ஓங்கி இருக்கின்றதா என்றால் இதற்கு சில செய்திகள் முன்னதாக பாலஸ்தீனத்துக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்குவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவும் எகிப்தும் ஒரு பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றன. ஈரான் தாக்கினால் அமெரிக்கா வீட்டோவை பாவித்து அதை வழங்க விடமாட்டேன் என்று தடுக்கும். ஈரான் தாக்காமல் இருந்தால் அமெரிக்கா அந்த பிரேரணைக்கு சில வேளை ஆதரவு வழங்கலாம் என்று கூறியிருந்தோம். இதை மேற்கு நாடுகள் கூறவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற வாக்களிப்பில் என்ன நடைபெற்றிருக்கின்றது? பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்கலாம் என்று பாதுகாப்பு சபையில் பன்னிரண்டு நாடுகள் இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. ஒன்பது நாடுகள் இணக்கம் தெரிவித்தாலே அது சரியாக அமைந்துவிடும். பன்னிரண்டு நாடுகள் தெரிவிக்க பிரிட்டனும் சுவிட்சர்லாந்தும் தலைதறிக்க ஓடியிருக்கின்றன. ஒரே ஒரு நாடு வந்து தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தினால் இரண்டு ஸ்டேட் தீர்வு இல்லை என்று தடுத்திருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய தடுப்பு. அமெரிக்கா இப்படி தடுத்ததானது இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் இஸ்ரேலினுடைய கரங்கள் ஓங்கவில்லை என்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவாக இதை கருதுவதற்கு இடம் இருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸும் ரஷ்யாவும் அமெரிக்காவை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. ரஷ்யா கூறியிருக்கின்றது, இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவித்து வருகின்றது. சரி, அதே இஸ்ரேல் பாலஸ்தீன மேற்கு கரையில் தன்னுடைய அத்துமீறிய குடியேற்றங்களை அமைத்துக் கொண்டு செல்லுகின்றது. அமெரிக்கா என்றாவது தடுத்திருக்கின்றதா? இங்கே பாலஸ்தீனர்களுக்கு நாடு வரக்கூடாது என்பதற்காக நீங்கள் தடுக்கின்றீர்களே, அங்கே நடக்கின்ற அநீதிக்கு மட்டும் ஏன் தடுக்கின்றீர்கள்? இல்லை, நீங்கள் நீதியானவர்களாக இருந்தால் இருவருக்கும் அதை பொதுவில் அல்லவா வைக்க வேண்டும் என்று ரஷ்ய பிரதிநிதி கேட்டிருக்கின்றார். பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய தலைவர் முகமது அப்பாஸ் கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா எதற்காக வீட்டோ அதிகாரத்தை பாவித்தது? அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் வருகின்றது. அங்கே இஸ்ரேலிய யூதர்களினுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய வாக்கு வங்கியாகவும் மிகப்பெரிய லொபியாகவும் இருக்கின்றது. அவர்களுடைய வாக்கு வங்கிக்காக வேண்டி, அவர்களுக்கு கெத்து காட்டுவதற்காக வேண்டி பாலஸ்தீனர்களை போட்டு மிதித்திருக்கின்றது பாதுகாப்பு சபையில் ஐக்கிய அமெரிக்கா. இது பாலஸ்தீனர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பு சபை என்று அவர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இதற்கான விளக்கத்தை கூறுகின்ற பொழுது, நாங்கள் அப்படியெல்லாம் செய்யவில்லை, பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை இப்பொழுது வழங்குவோமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பிற்கு சம்பளம் வழங்குகின்ற வேலையாக மாறிவிடும், ஹமாஸ் அமைப்பை அங்கீகரித்து ஒரு நாட்டை கொடுத்தது போன்று ஆகிவிடும், ஹமாஸ் அமைப்பை ஒரு காலமும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், பாலஸ்தீனம் காசாவில் ஹமாஸினுடைய கரங்களை ஓங்கி இருக்கின்ற காரணத்தினால் இரண்டு ஸ்டேட் தீர்வுக்கு இது தருணமல்ல, எங்களுடன் அவர்கள் பேசட்டும், அதன் பின்னர் நாங்கள் முடிவுக்கு வருகின்றோம் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீனத்திலே இருக்கின்ற பிரச்சனையை அமெரிக்கா தலைமை தாங்கி தீர்த்தால் அது கடைசியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு வந்தால் சீனாவும் ரஷ்யாவும் அதை எதிர்த்து வீட்டோ பாவிக்கும். ஏற்கனவே அமெரிக்கா கொண்டு வந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பிரேரணையை அமெரிக்கா யார் கொண்டு வருவதற்கென்று சீனாவும் ரஷ்யாவும் வீட்டோ அதிகாரம் பாவித்தது கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. எனவே பாலஸ்தீன மக்களினுடைய பிரச்சனைக்கு தீர்வல்ல முக்கியம், வல்லரசுகளினுடைய ஈகோ பிரச்சனை பாதுகாப்பு சபையில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கின்றது தான் பெரும் இடியப்ப சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா மேலும் கூறுகின்ற பொழுது, பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு வழங்குவதாக இருந்தால் அவர்களுக்கு சொந்த காலில் நிற்க வேண்டிய பொருளாதாரம் வேண்டும். ஆனால் பாலஸ்தீனத்திற்கு சொந்த காலில் நிற்கும் பொருளாதாரம் இல்லை. தனிநாடு வந்தாலும் வெளிநாடுகள் தான் பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய ஊழல் இருக்கின்றது.
அது சர்வதேச தரத்திலான ஓர் ஆட்சியை நடத்துவதற்கான தகுதியற்ற நிலையில் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இருந்து ஐக்கிய நாடுகள் சபையில் கண்காணிப்பாளராக இடம்பெற்றிருந்த பொழுதிலும் கூட இவர்களினால் சரியான ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியவில்லை. மேற்கு கரையில் முகமது அப்பாஸினுடைய நிர்வாகம் மிகப்பெரிய ஊழலாக இருக்கின்றது என்றும், ஆகவே அந்த அடிப்படை சீர்திருத்தங்கள் எல்லாம் செய்த பின்னர் தான் பாலஸ்தீனத்தை நாடுகளாக அங்கீகரிக்க முடியும் என்று அமெரிக்க பிரதிநிதி தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த முகமது அப்பாஸ், அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் செய்திருக்கும் வேலையால் ஹமாஸ் முன்னணி உரிமை பெறக்கூடாது என்று கூறுகின்றீர்கள். ஆனால் இந்த வீட்டோவினால் பாலஸ்தீனர்களுக்கு வரக்கூடிய உரிமையை நீங்கள் தடுத்து நிறுத்தியதனால் மத்திய கிழக்கு யாரை ஆதரிக்கப் போகின்றது? ஹமாஸ் அமைப்பை தான் ஆதரிக்கப் போகின்றது. தீர்வுக்கு அமெரிக்கா தடையாக இருக்கின்ற காரணத்தினால் ஹமாஸ் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதல் உள்ளிட அனைத்தும் சரி என்று அவர்கள் சொல்ல போகின்றார்கள். ஏற்கனவே துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று கூறிவிட்டார். எனவே நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வுகளை வழங்குகின்ற பொழுது ஹமாஸிற்கு செல்வாக்கு வளரும் என்பதை விட அதை வழங்காமல் இருப்பதன் மூலம்தான் ஹமாஸினுடைய செல்வாக்கு உயரும் என்பதை நீங்கள் இன்னமும் கண்டுபிடிக்காமல் இருக்கின்றீர்கள். இன்றைய மத்திய கிழக்கு பிரச்சனைக்கும் இந்த வீட்டோ தான் காரணம் என்ற பொருள்பட அவருடைய காரசாரமான பதில் இருந்தது. இவ்வாறு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இந்த விவகாரம் முருகலடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் ஸ்டியரிங்கை நச்சு வளைய பக்கமாக சுழற்ற வேண்டாம், பேரழிவை ஏற்படுத்த வேண்டாம் என்று மீண்டும் எச்சரித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது ஒரு சமநிலையை ஏற்படுத்துங்கள் என்று. அதாவது இஸ்ரேலும் தோற்கவில்லை, ஈரானும் தோற்கவில்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். ஈரான் மீது தடை விதிக்க வேண்டும். ஏனென்றால் ஈரானுடைய கை ஒரு சுற்று உயர்ந்திருக்கின்றது. எனவே தடை விதிப்பதன் மூலமாக ஈரான் என்ன ஆகிறது என்பது பிரச்சனை அல்ல, நாம் நமது மனதை ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்ற பொருள்பட அவர்களுடைய வாதம் இருந்தது. இப்படியாக சாவியை எங்கோ தொலைத்துவிட்டு வெளிச்சமுள்ள இடத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றது உலகம் என்பதுதான் இந்த பிரச்சனையின் சமீபத்திய நிகழ்வாக இருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேலினுடைய தாக்குதலும் பயன் தரவில்லை, ஈரானினுடைய தாக்குதலும் பயன் தரவில்லை. இவர்கள் யாருக்காக தாக்குகின்றார்கள் என்பதும் யாருக்கும் தெரியவில்லை என்பதுதான் இருபத்தி நான்கு மணி நேர செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.